இங்க பாரு ராஜேஷ், நான் முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு நைட்டு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட். அதை இங்க வச்சுக்கலாமா இல்ல நம்ம வீட்லயாங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும்.
ஏண்டி ஏன் இப்படி அலையிற? அசிங்கமா இல்ல?
அடிச்சிட்டல்ல, ஒய்ஃப்னு கூட பார்க்காம என்ன அடிச்சிட்டல்ல, அதுவும் கண்டவன் முன்னாடி அடிச்சிட்டல்ல. உனக்கு பயம் இல்ல ராஜேஷ்? இவ எதுவும் பண்ண மாட்டான்னு நினைக்கிற, அப்படிதானே? வேண்டாம், என் கோவத்தை தாங்க மாட்ட சொல்லிட்டேன்.
இங்க பாரு, உன் மிரட்டலுக்குலாம் பயந்து என்னால புருஷனா இருக்க முடியாது. உன்னை ஒய்ஃபை என் மனசுல ஏத்துக்க முடியல. உனக்கு இதெல்லாம் சொன்னா புரியாது. உன்னை கெஞ்சி கேட்கிறேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
நீ யாரு பேச்ச கேட்டுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றேன்னு எனக்கு தெரியும். அவதானே உனக்கு எல்லாம் சொல்லித்தரா. விடியறதுக்குள்ள அவளையே அனுப்பிடுவான், ஞாபகத்துல இருக்கட்டும்.
தேவையில்லாம இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசுற?
அவங்கள பத்தி பேசினாலே உனக்கு கோவம் வருது இல்ல? இப்படி நான் பேசாம இருக்கணும்னா ஒழுங்கா நான் சொல்றபடி கேளு.
வாடி
விடுங்க ராஜேஷ்.
வாடி. இப்ப எதுக்கு அவங்கள பத்தி பேசுற? எதுக்கு அவங்கள பத்தி பேசுற?
அவங்க தான் என்ன உங்ககிட்ட இருந்து பிரிக்க பாக்குறாங்க. என்ன உங்ககிட்ட இருந்து பிரிச்சா நான் சும்மா இருக்கணுமா?
ஏ ஏ பைத்தியமாடி நீ, பைத்தியமா? இங்க பாரு, எனக்கு கொலகாரனாக்கா மரியாதை இங்கிருந்து போயிடு, இங்க இருந்து போயிடு சொல்லிட்டேன்.
உன் அண்ணன் என்னடானா போன் பண்ணி ராஜேஷ் வர வேண்டாம் அங்கேயே இருக்கட்டும்னு சொல்றாரு. இல்லன்னு சொல்ல சொல்ல உன் ஃப்ரெண்ட பாரதி என்னடானா சமையல் பண்ணி போடுன்னு சொல்றா. உங்க பெரியப்பா நான் சமைச்ச சாதத்துல கைய வச்சுட்டு பாவத்துல கைய வச்சுட்டேன்னு சொல்லி கைய கழுவிட்டு போறாரு. எல்லாருமா சேர்ந்து என்ன டார்ச்சர் பண்ணி அனுப்பிட்டு மல்லிகா உங்களுக்கு கல்யாணம் பண்ண பிளான் பண்ணிட்டீங்க. எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டுல நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும். நீங்க என்ன பொண்டாட்டியா ஏத்துக்கணும். நைட்டே வீட்டுக்கு வரணும். வந்தே ஆகணும். வருவீங்க. இல்ல விடியும் போது என்ன ஆகும்னு பாருங்க. பார்க்க தானே போற.
என்னடா மச்சான் இது? பாரதி அன்னைக்கு இப்படி ஒரு தங்கச்சியா? எப்பட்றா அவ கூட இருக்க? பா, பத்து நிமிஷம் தான் சாமி. ராஜேஷ், மாலதி பேச்சில் ஏதோ இருக்கேடா. யாரையும் அனுப்பிடுவேன்னு சொல்லி சொல்லி மிரட்டுறா. நீயும் பயந்த மாதிரி பேசிட்டு இருக்க. என்னடா, யாரை பத்தி சொல்றா? சொல்லுடா. டேய், இதுக்கு மேல நீ அவ கூட இருந்த வை, சத்தியமா பைத்தியமாயிடுவேன். வேணாடா, அவளை டிவோர்ஸ் பண்ற. அவ உனக்கும் ஒத்து வர மாட்டா, உங்க குடும்பத்துக்கும் ஒத்து வர மாட்டா. ஒரு நாள் கூட லேட் பண்றத மச்சான், சொல்லிட்டேன்.
இன்னைக்கு உனக்கு எனக்கு இந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் நைட், அதாவது சாந்தி முகூர்த்தம் நடக்கும். நடத்துவேன். நான் முடிவு பண்ணிட்டேன். ராஜேஷ், நான் மாலதி நடத்தி காட்டுவேன். உனக்கு உன் உயிரை விட சில விஷயங்கள் முக்கியம்னு எனக்கு தெரியும் ராஜேஷ்.
அவ எங்க போறேன்னு சொல்லலையா?
போனதே தெரியல மாமா. செக்யூரிட்டி சொல்லிதான் எனக்கே தெரியும்.
உங்க வீட்டில் கேட்டு பாத்தியா?
ஃபோன் பண்ண மாமா, எப்பவும் போல சாதாரணமா தான் பேசினேன். ஆனா அவங்க போல.
என்னடா பேய் மாதிரிக்கிறா, பார்க்கறதுக்கே பயமாகுது.
அண்ணே மறைஞ்சிக்கண்ணே, பார்த்துட்டு போறா.
ஆண்டா.
நில்லடி, எங்கடி போன? யார்கிட்டயும் சொல்லாம எங்க போன?
ம், என் புருஷனை பார்க்க போனேன்.
இந்த நேரத்துல எதுக்கு போன?
எந்த நேரமா இருந்தா என்ன, என் புருஷனை தானே பார்க்க போனேன். நான் ஒன்றும் உன் புருஷனை பார்க்க போலையே.
பாரதி, இதெல்லாம் எதுக்குமா இப்போ? காலையில பேசிக்கலாம், போய் தூங்கு. இவதான் வந்துட்டால்ல. அம்மா மாலதி, ராஜேஷ் வரலையா?
உங்க மகன் சந்தோஷம் கேளுங்க.
அவர் தான் ராஜேஷ்க்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வேண்டாம் அங்கேயே இருன்னு சொன்னாரு. அவரை கேளுங்க ராஜேஷ் ஏன் வரலன்னு.
ஏய் திமிரா, அவர்கிட்ட எதிர்த்து பேசிட்டு இருக்கிற பிச்சிரும் சொல்லிட்டேன்.
ஏன் இப்படி கோவம் வருது? உண்மை தெரிஞ்சு போச்சேனா? எல்லாரும் சேர்ந்தான் நாடகம் ஆடுறீங்க, ஆடுங்க. நானும் எனக்கு தெரிஞ்சதை பண்றேன். பண்ணட்டுமா?
என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? பண்ணு. உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணு.
மாமா இவரை போச்சொல்லுங்க.
சந்தோஷ் சந்தோஷ், காலையில பேசிக்கலாம். போ, படு போ, படு படு போ. இப்ப என்ன இதெல்லாம்? போ.
என்ன மாமா, அவ உங்களையே அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்களும் கண்டுக்காம இருக்கீங்க.
அதிகாரம் இல்ல, மிரட்டுறா.
என்னடி என்ன பண்ணுவ? நட்ராஜன் உன்னை என்ன பண்ண சொல்லி அனுப்புனா சொல்லு. நட்ராஜன் என்ன சொன்னா?
பாரதி போயிடு. மாமா இவங்கள போச்சொல்லுங்க.
ஏ
பாரதி பாரதி, தயவு செய்து போய் படுங்கம்மா, காலையில பேசிக்கலாமா? ஏண்டா உன்னை போக சொன்னால ஏன்டா நிக்கிறேன்?
ஆமாம்பா, என்னையே கத்துங்க. உங்க கோவத்தை எல்லாத்தையும் என் மேலே காட்டுங்க, தானே பண்ணுவீங்க? ஏன்பா நேத்து வந்தவ வேணுமோ வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கிறா, உங்களை மிரட்டுறா, யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா. அவளை கண்டிக்கிறத விட்டு என்னமோ என்ன கத்திட்டு இருக்கீங்க? நல்லா இல்லப்பா இது. இது வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. You heading towards disaster. இது
டேய், நான் சொல்றதை கேளுடா, காலையில பேசிக்கலாம். இப்ப என்ன பேசி சண்டை போடுற நேரமா இது? போய் தொலை போ.
தப்பு பண்ணல, காதை காட்டி அரையிறதை விட்டுட்டு என்னமோ எங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க, அவளுக்காக எங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. பா அப்பா தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. என்ன நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா ஏதாவது பண்ண முடியும்பா. நீங்க என்ன நீங்க கிட்ட சொல்லுங்களேன், அப்புறம் அவளை என்ன பண்றான்னு மட்டும் பாருங்களேன். நீங்க இப்படி எல்லாத்தையும் உங்களுக்குள்ளேயே போட்டு வச்சுட்டீங்கன்னா அப்புறம் உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிடும். அதுக்கு தான் நான் சொல்.
டேய், நீ இப்ப போகாத தாண்டா எனக்கு தான் ஆக போகுது. இவ்வளவு தூரம் சொல்றேன், ஏன்டா போக மாட்டேங்கிற? காலையில பேசிக்கலாம்னு சொல்றேன்ல. ஏ பாரதி, ஏமா பாத்துக்கிட்டு இருக்க? கூட்டிட்டு போமா இவனை.
சந்தோஷ் வாங்க, நீங்க வாங்க. ம்.
நீ ஆடு, நீ ஆடு, உன்னால எவ்வளவு ஆட முடியுமோ அவ்வளோ ஆடு. உன்னை ஆட்டி வைக்கிறான் தெரியுமா, அவனை உதச்சா நீ சரியாயிடுவ. உன்னெல்லாம் மூஞ்சும் முகர்கட்டி இவளாம் உங்க குடும்பத்துல பிறந்தவளாவே கருமா.
எங்க போன நீ? இந்த சுந்தர் வீட்டுக்கா? அங்க எதுக்கா நீ போகணும்?
அவர் எதுக்கு அங்க போனாரு? எல்லாருமா சேர்ந்து ராஜேஷ் எங்கிட்ட இருந்து பிரிக்க திட்டம் போட்டீங்களா?
ஏய், கேவலமா பேசிட்டு இருக்காத. உன்னை பிரிக்கணும்னா என்னைக்கோ பிரிச்சிருப்பேன். உன்னை யார் குடு குடுன்னு அங்க போக சொன்னா? ராஜேஷ் வரமாட்டானா? திரும்ப காலையில வந்துட்டு போறான்.
அப்படியெல்லாம் விட முடியாது. நைட்டே அவர் இங்க வரணும். ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க.
காலையில தான் வருவான், பொறுமையா இரு.
இப்ப வரணும். கோச்சுக்காதீங்க, ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. அவரு வரணும், வந்தே ஆகணும். இல்லைன்னா
பெரியப்பா.
மாலதி எங்க வந்தாளா? சொல்லுடா, வந்தாளா?
ஆமா பெரியப்பா, மாலதி இங்கே வந்து.
வந்து சண்டை போட்டாளா? சொல்லுடா, சண்டை போட்டாளா?
ஆமா பெரியப்பா, நைட்டுக்குள்ளே நீ வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு மிரட்டிட்டு போனா.
ஐயோ, டே ராஜேஷ், நீ தயவு செய்து உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறா. சரியா முடியுமா உன்னால?
என்னாச்சு பெரியப்பா? ஏன் ஏன் இப்படி பேசுறீங்க பெரியப்பா? நான் நான் உடனே வந்துடுறேன்
வாடா கண்ணா, எனக்கு இங்க என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயமா இருக்கு. சீக்கிரம் வந்துடுறா.
பெரியப்பா, நான் ஒரு டென் மினிட்ஸ் அங்கே இருப்பேன். ஆமாம், ஓகே.
ஏய், ஜாக்கிரதையா ஓட்டிட்டு வாடா.
சுந்தர், நான் உடனே வீட்டுக்கு போகணும்டா, நான் கிளம்புறேண்ணா.
டேய், ஏதா பிரச்சனையா?
இல்லடா, மாலதி அங்கே ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். சரி நான் கிளம்புறேன்.
டேய் டேய் நீ ரொம்ப டென்ஷன் ஆக்க, நான் அவனை ட்ரைவ் பண்ணுறேன்.
ஏய் வேணாம் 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 வேணாம். உன்னை பார்த்தா மாலதி கண்டிப்பாக டென்ஷன் ஆவா. அவள் ஏதாவது உன்னை திட்டினா அப்புறம் எனக்கும் பெரியப்பா கோவம் வரும். நான் நான் சொல்கிறது கேளு, நீ வர வேண்டாம், நீ இங்கே இரு. ஓகே, நான் பார்த்துக்கிறேன். ம் ஓகே, பை பை.
அதுவும் சரிதான் மச்சான், நீ பார்த்து போயிட்டு வா. டேய்
சரியான சிக்கலான ஃபேமிலியாக இருக்கும் பொழுதுடா.
அண்ணே வேணுங்கிற அளவுக்கு பணம் இருக்குது, என்ன பண்ணுறது, நிம்மதி இல்லையே.
மாமனாரே மருமகளை கொலை பண்ண சொல்கிறான். இப்படி தான் எதனா ஒன்று இருந்தா ஒன்று இருக்காது. நாம போ, அந்த பொண்ணு தனியாக வந்தா காலி பண்ணிட்டு போகலாம் பார்த்தா வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறாளே. நம்ம இப்படி கொசுக்கடியில் தவிச்சுன்னுக்குறோம், அந்த பொண்ணுக்கு இறக்கமே இல்லையாடா.
அண்ணே கவலைப்படாதீங்கண்ணே, அவள் கண்டிப்பாக வருவா, நம்ம தூக்குறோம்.
என்னாச்சு பெரியப்பா, எதுக்கு அவசரமாக வர சொன்னீங்க?
சொல்றேன் சொல்றேன். மாலதி நெருங்கி வந்தாளா? பாரதி அவகிட்ட எங்க போயிட்டு வரேன்னு கேட்டா, உன் புருஷனை தேடி போல என் புருஷனை தேடி போனேன்னு சொல்றா.
Something is wrong. என்னன்னு கண்டுபிடிக்கணும். இல்ல மாமாவை காப்பாற்ற முடியாது. யார் மிரட்டுறாங்க? மாலதியா இல்ல நடராஜனா? கடைசியா நடராஜனை தான் பார்த்துட்டு வந்தா. அப்படி என்ன இருக்கும்? இனிமே விடக்கூடாது, கண்டுபிடிக்கணும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.